بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் இஸ்லாமிய மார்க்கம் இறைவனுடைய மார்க்கம். இந்த மார்க்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளும் திருமறை குரானும் தான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த மார்க்கத்திலே பிறப்பின் அடிப்படையிலே இறப்பின் அடிப்படையிலே யாருக்கும் எந்த முக்கியத்துவமும் இல்லை. பிறப்பின் அடிப்படையிலே இறப்பின் அடிப்படையிலையும் எந்த ஒரு நிகழ்வும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நம்முடைய சமுதாயத்தில் எந்த இடத்திலுமே ஆதாரம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் பின்னாடி வரக்கூடிய சகாபாக்கள் காலத்திலையும் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய எந்த ஒரு நிகழ்விலே நாம் இந்த வரலாற்று ரீதியாக பார்க்க முடியாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்துல அந்த மக்கள் ஆணை ஆண்டு என்று ஒரு ஆண்டை பின்பற்றி வந்தார்கள். அந்த ஆண்டை வந்து அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், அலம் தர கைஃப பால ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்ஹல் கைதஹும் ஃபீ தலுதீல் வ அர்சல அலைஹிம் தொய்ரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜீல் ஃபஜஅல முகாசிபின் மவ்கூல். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முந்தைய காலத்துல ஆபிரகாம் என்னக்கூடிய ஒரு மன்னன் கௌபத்துல்லாவை அழிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு படையை திரட்டி கொண்டு வருகின்றான். வரக்கூடிய நேரத்துல அபாபீல் என்று சொல்லக்கூடிய சிறு பறவைகளை தன்னுடைய கால்களிலே சூடேற்றப்பட்ட கல்களால் அந்த கூட்டத்தாரை அந்த கல்லை வீசி மாடு திண்டு துப்பக்கூடிய வைக்கோல் போல் அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்று அந்த திருமறை குரானிலே அல்லாஹு சொல்லுகின்றார். அப்போ அந்த சமுதாய மக்கள் ஆணை ஆண்டு என்று ஒரு ஆண்டை பின்பற்றி வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வபாத்தான பின்னாடி அபூபக்கர் அல்லாஹ் ஆட்சி வர்றாங்க. அதுக்கு அடுத்து உமர் அல்லாஹோட ஆட்சி காலத்துல நமக்குன்னு ஒரு ஆண்டு வேண்டும், அந்த ஆண்டை வந்து எங்க இருந்து துவங்குறதுன்னு சொல்லி உமர் அலி அல்லாஹ் என்ன செய்யறாங்க, சகாபாக்களை பூரா அழைக்கிறாங்க. முந்தைய சகாபாக்கள் எல்லா சகாபாக்களும் மூத்த சகாபாக்கள்லாம் ஒன்று கூடி இந்த ஆண்டை எதிலிருந்து துவக்குவது என்று ஆலோசிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒருத்தர் சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்திலிருந்து கொண்டாடுவோம், உருவாக்குவோங்கிறார். ஒருத்தர் சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தார்களே அந்த காலத்திலிருந்து தொடங்குவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒரு கட்டமாக முடிவு செய்யப்படுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போனார்களே அங்கிருந்து தொடங்குவோம் சொல்லி தீர்மானிக்கப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் போனாங்களே அதுல இருந்து தான் இன்னைக்கு நம்ம ஹிஜ்ரி ஆண்டு 1447 ஆண்டுகள் ஆகுதே. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற காலம் தான், அந்த காலத்துல தான் உருவாக்கப்பட்டது. அப்ப யாருடைய பிறப்பின் அடிப்படையிலோ இறப்பின் அடிப்படையிலேயோ இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த நிகழ்வுமே தொடங்கல, எல்லாரும் சமமாக இருக்கக்கூடியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய இவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் பிறந்தநாள் கொண்டாடணும். என்னன்னா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க, நபிமார்களிடையிலே பாகுபாடு காட்ட வேணாம், எல்லா நபிமார்களும் சமமாக பார்க்க வேண்டும். என்னை விட மூசாவோ மூசாவோட நானோ சிறந்தவர் என்று நீங்கள் கூற வேணாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறநாள் கொண்டாடக்கூடிய நம்ம கூட்டம் எல்லா நபிமார்களுக்கும் பிறநாள் கொண்டாடணும். அப்ப பேரு சொல்லக்கூடிய நபிமார்கள் ஏறத்தாழ 25 நபிமார்கள் இருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான நபிமார்கள் வந்ததாக திருமறை குர்ஆன் சொல்லுது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறநாள் கொண்டாடக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாகுபாடு பார்க்க வேணாம் என்று சொல்றாங்களே, அந்த அடிப்படையில எல்லா நபிமார்களுக்கும் பிறந்தநாள் கொண்டாடணும். அப்போ ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான நபிமார்களை வந்தால் நினைச்சோம்னா வரலாற்று பார்க்கிறோம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நபியில பல நபி பிறந்திருப்பாங்க. அப்ப அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 4 பிறந்தநாள் கொண்டாடணும், தினந்தோறும் கொண்டாடி கொண்டே இருக்கணும். கொண்டாடினாலும் காலங்கள் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு நபிமார்கள் வந்திருக்கிறாங்க சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லுது. அப்ப எந்த ஒரு நிகழ்வும் இல்லாம எந்த ஒரு செய்தி இல்லாம இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடியது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து ஈசா நபிக்கு ஒவ்வொரு ஆண்டும் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களே அந்த மாதிரி நம்ம சமுதாயத்தை கொண்டாடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி துக்கவள்ளின்னு சொல்லி இயேசு இறந்ததாக சொல்றாங்களே, அதற்கு என்ன செய்யணும், இவங்க விழா கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த செய்தியை சொல்லலையோ அந்த செய்தியை செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் சொல்லாததை நான் செய்யாததை நீங்க செய்தீங்கன்னா அது ரத்து செய்யும், பகுவ ரத்தூன், ரத்து செய்யப்படும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் மீது யார் ஒருவன் பொய் சொல்றானோ அவனுடைய இருப்பிடத்தை நரகமாக்கி கொள்ளட்டும் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம், இறந்த நாள் கொண்டாட்டம் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை. உண்மையான மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.